வால்பாறையில் மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு வருவதாக கோவை ஆட்சியர் கிராந்திகுமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் மழைநீர் சேகரிப்பின் முக்கியத்துவம் தொடர்பான விழிப்புணர்வு குறும்படத்தை கோவை ஆட்சியர் கிராந்திகுமார் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், கோவை மாவட்டத்தில் வால்பாறை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் அதிகளவில் மழை பெய்து வருவதாகவும் வால்பாறையில் மண் சரிவால் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வால்பாறையில் அதிக மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார்.
வால்பாறையில் வந்து ஒரு சின்ன மண் சரிவு ஏற்படுத்தி ஒரு வீட்டு மேலே விழுந்து அங்கே ரெண்டு உயிரிழப்பு வந்து ஏற்பட்டது. தமிழக அரசு சார்பாக வந்து தொடர்ந்து நமக்கு ஸ்டேட் லெவல்லேருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக பல்வேறு அறிவுரைகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நேற்று நம்ம மாவட்ட கண்காணிப்பு அலுவலராக இருந்த ஜெயஸ்ரீ முரளிதரன் மேடம் வந்திருந்தாங்க. நாங்கள் வால்பாறை போயிருந்தோம். பல்வேறு பகுதியில் ஆய்வு பண்ணிவிட்டு எந்தெந்த அபாயம், நம்ம எப்போவுமே வால்பாறையில் வந்து நீர்மட்டம் அதிகமானால் அந்த நடுமலை ஆறு பக்கத்தில் இருக்கிற பகுதியில் கொஞ்சம் தண்ணி வந்து ரெண்டாயிரத்து பதினெட்டில் வந்து வீட்டுக்குள்ளே வந்தது. அந்த அபாயம் இந்த முறை வந்து நல்லா தூர்வாரினதால இப்போ அந்த அபாயம் இரு இல்லாமல் இருக்குது. ஆனால் எங்கெங்கே மண் சரிவு எடுப்பதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது தடுக்கிறதுக்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னு வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். எந்தெந்த பகுதியில் அபாயம் இருந்தால் உடனடியாக அங்கே பக்கத்தில் இருக்கிற ரிலீஃப் சென்டர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதில் எல்லா ஃபெசிலிட்டிஸ் பண்ணிவிட்டு உடனடியாக மக்களை மீட்பு அங்கே அங்கே கொண்டு வர சொல்லியிருக்கிறோம். ஒரு சில பகுதியில் மக்கள் வில்லிங் இல்லாமல் இருந்தாங்க. இது உங்களுக்கு எங்கே கொஞ்சம் தூரம் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு அவங்களும் கன்வின்ஸ் பண்ணி நாங்கள் ஐடென்டிஃபை பண்ண ரிலீஃப் சென்டருக்கு வர முடியலன்னா பக்கத்துலேயே ஒரு மேற்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கிற பகுதிக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அதுக்கும் ஓகே. ஆனால் எங்கெங்கே அபாயகரமான வீடு இருக்கோ அங்கே தங்கக்கூடாதுன்னு அறிவுரை கொடுத்துருக்குறோம். அது தொடர்ந்து என்ஃபோர்ஸ் பண்ண வைக்கிறோம்.